உங்களை ஆசீர்வதிக்கிறது ஆண்டவருக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஞானிகளை வெட்கப்படுத்துறதுக்காக ஆண்டவர் வந்து இன்னொரு ஞானியை தெரிஞ்சுக்கவே இல்லை. ஞானம் உள்ளவெல்லாம் வாப்பா, நான் உன்னை நான் வந்து பயன்படுத்துறேன் அப்படின்னு சொல்லல. ஞானிகளை வெட்கப்படுத்துறதுக்கு ஆண்டவர் வந்து உலகத்துல பைத்தியங்களை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படியாக உலகத்துல இல்லாதவைகளையும் இழிவானவைகளையும் தெரிந்து கொண்டார். ஒருவேளை இந்த ஜெபத்துல இருக்கிற நீங்க வந்து உங்க குடும்பத்துக்கு வேணா உதவாக்கரையா இருக்கலாம். நான் அழகுல, நான் படிப்பில்ல, நான் எதுலையுமே இல்ல, நான் போய் வாழ முடியுமா, நான் போய் சைன் பண்ண முடியுமா, நான் கர்த்தருக்காக செய்ய முடியுமா, பலவிதமான எண்ணங்கள் உங்களுக்குள்ள இருந்தாலும் நான் சொல்றேன், ஆண்டவரை மட்டும் உண்மையா பற்றி பிடிச்சு அவருடைய ஒரே ஒரு நம்பிக்கையோட அவரை ரசிச்சு, அவரை ருசிச்சு, அவரை கெஞ்சி, அவரை கொஞ்சி இருக்கிற இந்த வாலிப நாட்களை மட்டும் அவரை உண்மையா பற்றி பிடிச்சிங்க அப்படின்னா நீங்க அறியாததும் நீங்க எட்டாததுமான பெரிய காரியத்தை ஏசப்பா உங்களுக்கு செய்யறதற்கு வல்லவரா இருக்கிறாரு.